ilayaraja வோட மகள் bhavatharini யோட இழப்பு அந்த ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் ரொம்ப பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. ரசிகர்களாகட்டும் நம்மளாலேயே வந்து அதை ஏற்றுக்க முடியல. அந்த குடும்பம் இந்த ஒரு ஆழ்ந்த ஒரு சோகத்திலிருந்து எப்படி மீண்டு வரப்போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு இப்போ வரைக்குமே தெரியல. 2005 bhavatharini வந்து அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. ஆனாலும் இப்போ வரைக்கும் அவங்களுக்கு வந்து குழந்தை இல்லை அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். bhavatharini க்கு உடலில் நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கு. ஆனாலும் அவங்க வெளியில் சொல்லாமல் இருந்திருக்காங்க. அப்பப்போ வந்து வயிறு வலி வரும்போது கூட அந்த அப்போ ஒரு டேப்லெட் போடுவோம் இல்லையா, அந்த வலிக்காக ஒரு மாத்திரை மட்டும் எடுத்துக்குவோம்ல, அந்த மாதிரி எடுத்துகிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. எதுவுமே கவனிக்கல. வீட்லேயுமே bhavatharini இதை பற்றி எதுவுமே சொல்லல. லாஸ்ட்டாக வந்து ரத்த வாந்தி எடுத்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணி அவங்க எல்லா செக்கப்பும் பண்ணப்போ அவங்களுக்கு கேன்சர்னு தெரிய வந்திருக்கு. அப்போவுமே 4th stage அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சரி கீமோ கொடுக்கலாம், அதுக்கான ட்ரீட்மெண்ட் எல்லாமே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா bhavatharini க்கு அதுக்கேற்ற உடம்புல தெம்பு இல்லை அப்படிங்கிறதுனாலையும் ஆயுர்வேத சிகிச்சைக்காக நம்ம வந்து போகலாம், இலங்கைக்கு போயிட்டு நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அங்கே சிகிச்சை பலன் இல்லாமல் தான் bhavatharini இறந்து போயிருக்காங்க. இருந்தாலும் ரொம்ப நாள் வரைக்கும் bhavatharini க்கு வந்து கேன்சர் அப்படிங்கிற விஷயத்த மறைச்சு வச்சிருக்காங்க. ஒரு கட்டத்தில் அவங்களுக்குமே தெரிஞ்சிருக்கு. லாஸ்ட் இயர் கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டார் ஹோட்டலில் போயிட்டு bhavatharini க்கு எல்லா பிடிச்ச பாடல்கள்லாம் குடும்பத்தோடு சேர்ந்து பாடி நல்லா காமெடி பண்ணி நல்லா சிரித்து சந்தோஷமாக இருந்திருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் bhavatharini சீக்கிரமே இறந்து போயிடுவாங்க, அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது அந்த குடும்பத்தோட நோக்கமாக இருந்திருக்கு. இது எல்லாமே கேட்கறதுக்கு நமக்கே ரொம்பவே கஷ்டமாக இருந்திருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா bhavatharini இறந்ததுக்கு அப்புறமா அவங்க பீரோலேருந்து ஒரு சில விஷயங்கள் எடுத்திருக்காங்க. அதை பார்த்தோன்னா ரொம்பவே கதறி எழுதிருக்காங்க bhavatharini யோட குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாம். அப்படி என்னதான் இருந்துச்சு அதில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரெக்னன்சி கிட்ட அந்த கார்டு இருக்கு இல்லையா, அதை வாங்கி வச்சிருந்திருக்காங்க. ஏன்னா கல்யாணமாக இத்தனை வருஷமாகியும் குழந்தை இல்லை இல்லையா, ஸோ அடிக்கடி அந்த கிட்ட யூஸ் பண்ணி பரிசோதனை பண்ணி பார்த்துருக்காங்க. நமக்கும் ஒரு குழந்தை பிறக்காதா, நம்ம கன்சீவ் ஆயிட மாட்டோமா அப்படிங்கிற ஏக்கம் அவங்களுக்குள்ளே இருந்திருக்கு. இதை கேட்குறப்போ நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கே, கண்டிப்பாக அந்த குடும்பத்துக்கு ரொம்ப வேதனையாக இருக்கும். இந்த ஒரு கஷ்டத்துலேருந்து அவங்க சீக்கிரமே மீண்டு வரணும் அப்படின்னும் நம்ம கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நன்றி.